கனரா பேங்க் சொன்னாங்களா?
அது பாருங்க, பக்கமா ரோடு போகும், அதுலயே போகும்.
நாம இன்னும் அந்தாண்ட பார்த்துருக்கணும், பார்க்கவே இல்லை. வந்துட்டோம். அங்கதான்
உள்ள இருந்தாலும் இருக்கும்.
அது வீட்டை தாண்டி தான் போவீங்கன்னு சொல்லிச்சு.
அததான் வீட்டை தாண்டி இந்தாண்ட வந்துக்கிறமே தெரியலையா?
வீடு தெரிஞ்சுதா?
சரி, உள்ள இருக்குமா? உள்ள எங்க இருப்பாங்க? மெயின் ரோட்ல இருந்தாதான் தெரியும்.
ம். ஆ ஆ.
உள்ள வந்து
அதான் உண்மை. இந்த ஈரம் பண்ற வேலை நம்ம அந்த ஓ பார்த்து வாப்பா. அந்த பக்கம் போயிடலாமா? அந்த ரூட் பக்கம் போயிட்டா பயம் இல்லாத போகும்.
அங்கதான் அது அந்த ரோடு போகுது பத்தியா?
அது இங்கதான் கனரா பேங்க் இருக்கு. அப்ப இருக்கு கனரா பேங்க் இருக்குது. இதுதான் கனரா பேங்க்கு. இங்க யாரையாவது கேட்டா தெரியும். அங்க யாரையாவது கிரகப்பிரவேசம்.
சஞ்சய் இருக்கும்.
ஆ, அங்கே நிக்கலாமா? அதுதான் நாட்டு இருக்கு அங்க பாரு.
ஆ? அந்த வீடா? அம்மா, அது என்ன கிராண்டா இருக்கு.
கல்யாணமா மண்டபமா?
ஐயோ, ஆமா. கனரா பேங்க் இதுதாங்க.
வீடு கிரகப்பிரவேசம்.
கரெக்டா.
அப்ப அந்த வீடா தான் இருக்கும்.
அந்த வீடு பின்னாடி தெரியுதா?
ஆ
அப்ப அத்தான் நாத்தனாரும்.
சரி, அது வரட்டும் போலாமா?
அதான் இங்க வாழை மரம் கட்டிக்கிறாங்க.
ஆ அதான் இதைத்தான் சொன்னேன்.
ஆ. கனரா பேங்க் அந்த வீடு தான். ஆமா ஆமா. போட்டோவில் இப்போ இப்போ காமிக்கிறாங்கல்ல.
ஆ, அது இன்னும் வந்திருக்காது.
வந்துகிட்டே இருக்கிறோம்.
சாப்பிட்டா உடனே கிளம்பிடலாம். போயிடலாம்.
இங்கேயே பஸ் ஏறிட்டா வச்சுக்க, பைபாஸ் இறங்குனா உடனே பஸ் ஏறினா நீ போய் பிடிச்சிருவ.
ம்.
உங்க ஆ
புடிச்சிருவனா? எங்க பைபாஸ் பஸ் ஏறணும்?
செல்லாய்க்கு போய் இறங்கிட்டோம்னா இங்கேயே ஒரே பஸ்ஸாக ஏறிட்டா ஏன்னா பக்கம் தானே, டக்குன்னு ராசிபுரம் போயிடுறோம்.
ஆ ஆ ம்.
ராசிபுரத்துலேருந்து சேலம் போனால் பைபாஸ்லேருந்து ஒரு பஸ்ஸு 1ஆம் நம்பரில் போனால் போயிடலாம். மணி என்னப்ப?
மணி 8 ஆக போகுது. 10 மணிக்குள்ள போயிடலாமா?
உடனே போனால் போகலாம்.
10 மணிக்கு அங்க இருக்கணும் நான். இல்லைன்னா அவன் சாத்தி விட்டு போயிடுவான்.
முடிஞ்ச வரலாம் உடனே புறப்பட்டோம்னா போயிடலாம். நம்ம இப்போ என்ன 6:30க்கு கிளம்பணுமா? இப்போ எவ்வளோ நேரம் டைம்?
6 மணிக்கே கிளம்பணும்.
8 மணிக்கு வந்து 8:30யா? டைம் என்ன?
8 ஆக போகுது.
ஆ வந்துட்டோம்ல.
8 மணிக்கு வந்துட்டோம். வரதுக்கு 2 மணி நேரம் ஆச்சுல்ல.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அப்புறம் இங்கேருந்து போகிறதுக்கு இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக 10 மணிக்கு அங்கே போக முடியும்.
அங்கே போக முடியும்.
இல்லைன்னா போக முடியாது. இன்னும் எம்பி சார் வந்து மீட்டிங் வச்சு பேசி போச்சு 2000 ரூபா. அந்த பிள்ளைக்கு சொன்னேன், அந்த பிள்ளை யாருமே வரலன்னா என்னம்மா பண்ணுறதுன்னு.
இன்னும் யாருமே வரல, நம்ம தான் நேரமாக வந்துருக்கோம். இந்தாண்டா வா.
உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லு. திடீர்னு நைட்டு தான் ஃபோன் பண்ணாங்க. அதனால அவங்க ஹாஸ்பிட்டலில் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லு. நான் தாங்க சுமதி வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லு. சொல்லி கொடுக்குற காசை வாங்கி சரி, சைன் பண்ண சொல்லுவாங்க. என் பேர் போட்டு சைன் பண்ண சொல்லுவாங்க. சரி.
நாமகிரிப்பேட்டை. அப்ப ராசிபுரத்துக்கு பக்கமாக தான் இருக்குது.
ம். ஆமாம், ராத்திரி இந்தாண்டா 7 ரூபா தான்மா பஸ்ஸு.
ஆ
7 ரூபா தான்.
இப்போ 7 ரூபா தான் வாங்கினாங்களா? உடனே பஸ் பாரு, அந்த பஸ் வந்துருச்சு
ஆ அவன் 10 மணி ஆகும். நான் பைத்தியக்காரன்.
பின்னாடியே.
காசு அதிகம், காசு அதிகமாக இருக்கும்.
ஆ அங்கே பார் பஸ்ஸு உடனே உடனே பஸ் இருக்க மாட்டேங்குது.
ஆ, ராசிபுரம் போறதா?
ஆ, சேலம் போகிறதில்ல.
சேலம் போறதில்ல. அது வந்து டைமுக்கு தான் இருக்கும். அப்ப அந்த பஸ் ராசிபுரம் போறதுக்கெல்லாம் நிறைய பஸ் இருக்குது.
ஆ ஆ அப்போ அந்த பஸ் டைமுக்கு. ராசிபுரம் போனால் அப்புறம் அங்கே சேலம் அடிக்கடி பஸ் இருக்குது.
சேலத்துக்கு பஸ் இருக்கும்.
ஆ, ஆமாம், வந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதிகம் எங்கேயுமே நிற்கல. கரெக்டாக கரெக்டாக வந்தோம். கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் எடுத்தாங்க பஸ்ஸெல்லாம். உண்ணாமலை வருமா என்ன பண்ணுமா தெரியல.
வராது. நாம போறோம்.
ஆ, ஏன் அது வரும்.
அக்கா வந்துட்டு இருக்கிறாங்களாம்.
ஆ
வாங்க போகலாம், நீங்க வந்தா போறோம்.
ஆ,
இன்னும் அவங்க இருக்கக்குள்ள போனா அது வேற.
போனால் அது வரும்.
ஆ
அது போன வாட்டி போனால் கூட பரவாயில்ல.
ஆ,
முன்ன
பேசுவாங்க மேமு. இருந்தாலும் லீடர்
முன்னாடி லீடர் முன்னாடி போகட்டும், நாம் போய்க்கலாம் பின்னாடி.
லீடர் முன்னாடி வரல, லிஸ்ட் மட்டும் முன்னாடி வரல.
ஆ,
அப்ப என்ன லீடரு தான் லேட்டா வராங்க.
அது முன்னாடி லைவ் போய் கொண்டிருக்கிறது. இதுதான் நாமகிரிப்பேட்டை. 2 பேர் லைக் கொடுத்துருக்கீங்க, தேங்க்ஸுங்க. வீடு கிரக பிரவேசத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் அங்கே போய் லைவ் போடுவோம், வீட்டை லைவ் போடுவோம். எங்கள் ஆஃபீஸு நீண்ட நாட்களாக, நீண்ட நாட்கள்லாம் ரொம்ப நாள்லாம் இல்லை, குறுகிய காலத்தில் மிகவும் உழைப்பு, அவங்க உழைப்பு அவ்வளோ இருக்குது. அதில் வீடு கட்டியிருக்காங்க.
நம்ம உழைப்பை கரெக்டாக போட்டோம்னா எவ்வளோ முன்னேறலாம் அப்படிங்கிறது ஒரு உதாரணமாக அவங்க வீடு கட்டியிருக்காங்க. அங்கே லைவ் போடுவேன், எல்லோரும் வந்து வீடியோ பாருங்கள். பிஸ்னஸ் பயங்கரமாக பண்ணுறாங்க, அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.